Trichy Thennur Ukkirakaliamman கோவில் சித்ரா பௌர்ணமி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருச்சி மாநகரம் தென்னூர் உக்கிரகாளியம்மன் கோவில் அப்பகுதியில் கிராம தேவதையாக விளங்கி வருகிறது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் குட்டி குடித்தல் மற்றும் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இவ்வாண்டு சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்களின் பங்களிப்புடன் சுமார் 29 அடி உயர பிரம்மாண்ட அழகிய தேர் ரூபாய் 60 லட்சம் செலவில் வடிவமைக்கப்பட்டு இன்று தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு பூஜைக்கு பிறகு அம்பாள் தேரில் எழுந்தருளினர். தொடர்ந்து தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அம்பாளின் திருநாமத்தை உரக்க உச்சரித்து வணங்கி வழிபட்டனர்.
அனைவரும் அம்பாளின் தேர் திருவடத்தை பிடித்து அம்பாளின் கரத்தை பிடித்ததாக நினைத்துக் கொண்டு தேரை வலம் வந்து தேரை இழுத்து வலம் வந்து வடம் பிடித்து இழுத்து வலம் வந்து அம்பாள் அருளாசிரியர்களை கேட்டுக் கொள்கிறோம். முக்கியமான வேண்டுகோள், உங்களை பணிவுடன் உங்கள் கமிட்டி உறுப்பினர் முக்கியத்துவ உபயோகாரர்களை முன்னழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து.
ஆட்டோ நிற்காது, இந்த ஆட்டோ வருது. இந்த வண்டியில அம்மன் ஆட்டோ, அம்மன் ஆட்டோ எடுக்க காட்டோ எடுக்க சிட்டி எடுங்க. போனீங்க போ. அம்மன் ஆட்டோ TN 10 LTD 55 4. இந்த அம்மன் ஆட்டோ எடு. இந்த வண்டி.